இது காரணம் என்ன? உன்னுடைய சட்டத்திட்டம் தானே ஐயா. செக்ஷன் 78 ஒன்று போடுறாங்க ஐயா.
அப்புறம் பஸ் கிடைக்காது, லேட் ஆயிடும்.
செக்ஷன் 78 ஒன்று போடுறேன். செக்ஷன் 78 என்ன போடுற? வாடகை கட்டலன்னா தான் செக்ஷன் 78. ஆனா வாடகை கட்டுற மாதிரியும் செக்ஷன் 78 போடுற. இது எந்த விதத்துல நியாயம்? நீ ஒரு ஜட்ஜி, நான் இப்போ ஹைகோர்ட்ல போய் ஒரு கேஸ் போறேன். இந்து அறநிலைத்துறையில நான் ஒரு ஹைகோர்ட்ல கேஸ் போறேன், ரெண்டு மூணு வாய்தா. அடுத்த வாய்தா என்ன சொல்லுவான் அந்த ஜட்ஜி? நீ போய் இந்து அறநிலைத்துறை கோர்ட்ல போய் முடிச்சுட்டு வாங்குவான். அவன் என்ன சொல்லுவான்? வாடகை பாக்கி ஃபுல்லா கட்டு, நான் உன் கதையை கேட்கறேன்னுவான். அதுதான்டா என் பிரச்சனையே. வாடகை தான் என் பிரச்சனை. அதை நான் ஃபுல்லா கட்டிட்டா எனக்கு என்ன பிரச்சனை? ஒண்ணுமே இல்லையே. என்னுடைய பிரச்சனை வாடகை உயர்வு தான் இருந்திருக்குது. அதனால தான் இந்த கோயில்ல சார்ந்தும் சாராத மனையில குடியிருப்பதற்காக இதுதான் நம்முடைய ஃபைனல் கால், இறுதி சுற்று. 17/4/2025 அன்று மானிய கோரிக்கை வருது. இன்று நம்ம இங்க பேரணியை கொண்டிருக்கோம். இந்த பேரணி முடிகிற வரைக்கும் ஒருத்தர் அசையக்கூடாது, எல்லாம் இங்க இருக்கணும். நம்முடைய பெரும்பாலான பலத்தை இங்கு நிரூபித்து நாம் நம் கோரிக்கை மீது வெல்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு கோயில் சார்ந்து சாராது மனைகள் குடியிருப்போர் சங்கத்தில் மாபெரும் கோட்டை நோக்கி பேரணிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இன்றைய நிலையில் கோயில் மனை வாழ்வோர்கள் மிகுந்த பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி நமது கோரிக்கையில் மிக முக்கியமானது பகுதி முறை, சதுரடி கணக்கை நீக்கி பகுதி முறையை நாம் நிர்ணயம் செய்ய வேண்டும். தடையில்லா மின்சாரம், எந்த விதமான நெருக்கடிகளுக்கும் உள்ளாகாமல் வகையறிந்து பட்டா உள்ளிட்ட அனைத்தையும் இந்த பேரணியில் நாம் கொண்டு சென்றிருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு குச்சி நட்டு இருக்கிற இடத்துல ஒரு 10 வருஷம் இருந்த புறம்போக்குங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்குறாங்க. 4 தலைமுறையாக இருக்கிற நமக்கு எந்தவித பட்டாவும் இல்லாமல் இருக்கிறது நமக்கு மிகவும் வேதனையாக உள்ளது. ஆகையினாலே வருகின்ற காலகட்டத்தில் தமிழகம் முழுவதும் 20 லட்சம் குடும்பங்கள், 1 கோடி வாக்காளர்கள் உள்ளடக்கிய இந்த மாபெரும் கூட்டமைப்பிற்கு தேவையான அனைத்து கோரிக்கைகளையும் எடுத்து நமது மாநில தலைவர் ஐயா பாலசுப்ரமணியம் அவர்களும், பொருளாளர் அவர்கள் ஏழுமலை அவர்களும் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர் அனைவரும் சென்றிருக்கிற, இதற்கு அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கிற நிர்வாக குழு உறுப்பினர் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்து என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக வடசென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் சூளை வாடகைதாரர் தலைவர் அண்ணன் மணி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
பயமுத்துறாருங்க, சார்ந்து சாராதுன்றாரு. நாங்க எங்க சார்ந்து சாராது இருக்கிறதுக்கு? மொத்த கோரிக்கையும் நம்ம கோரிக்கையெல்லாம் இதை பற்றி தான் பேசின்னு இருக்கோம். உச்சி வெயில் மண்டையை பொழுதாலும் உதய சூரியன் இல்லாத உச்சி வெயில மாட்டின்னு முடிக்கிறது நம்மளா தான் இருப்போம். இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் மரியாதைக்குரிய தலைவர் பாலசுப்ரமணியம் சூப்பரான ஆளுங்க அவரு. ஆனால் நம்மளுக்கு தான் கை தட்ட மனசு வர மாட்டேங்குது இல்லை. எவ்வளோ உழைக்கிற மனுஷனுக்கு கோட்டைக்கு போயிருக்கவங்க இந்த கைத்தட்டல் கேட்கணும். இது எங்க நம்ம மீன் மார்க்கெட்டை தாண்டாது போகுது. சரி, அடுத்து இதற்கு நம்மளுக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் முத்தரசன் அவர்கள். தட்டுங்க, கூச்சப்படாதீங்க. இது தயவு செய்து இந்த மணிக்காக தட்டுறதே கிடையாது, நமக்காக பாடுபடுறவங்களுக்கு கை தட்டுறது. என்னடா அவன் வந்ததுலேருந்தே கை தட்டு கை தட்டுன்றானு, எல்லாமே தூக்க கலக்கத்தில் இருக்கிறோம். ஒரு கை தட்டியா நம்ம பெருசாகிடும். அடுத்தபடியாக எனக்கு முன் பேசிய ஆனந்தன் அவர்களே, மரியாதைக்குரிய சரவணன் அவர்களே, மரியாதைக்குரிய பெஞ்சிமன் அவர்களே, வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி அவர்களே, பாலசுப்ரமணியன் அவர்களே, மகளிர் அணி அமைப்பாளர், எங்க நான் விட்டுற போறோன்னு ஆள்கள், ஐயோ. மகளிர் அணி அமைப்பாளர் அம்மையார் பூங்கொடி, பூங்கொடி தெரியல, அவங்க செவ்வாய்க்கிழமைனா மௌன விரதம். என்ன தெரியுங்களா? நம்ம இடத்துக்கு பட்டா கிடைச்சாதான் வாய் திறப்பாங்களாம், அது மாதிரி இருக்காங்க. எனது அன்புக்குரிய சகோதரி விஜயாசேகர், தேவநகர் சேர்ந்த விஜயாசேகர் அவர்களே, பெருமைக்குரிய காமராஜர் அவர்களே, ஆதிகேசவன் அவர்களே, சசிகுமார் அவர்களே, மின்சாரம் அவங்க குடியிருந்த நாள்ல இருந்து எடுத்துன்னு வராங்க. இன்னைக்கு அறநிலையத்துறை என்ன தெரியுமா செய்யுது? அந்த மின்சாரத்தை அந்த கோயில் சார்பா மாத்திக்கிறாங்க. இது நம்மளுக்கு சந்தோஷமான விஷயம் தான் நினைக்கலாம். ஆனா கோயில் சார்பா மாத்திக்கினா கோவில்ல இருந்து ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு கூட இவங்க காசு கட்ட மாட்டாங்க. அப்படின்னா நம்மளை இருட்டுல தள்ள பாக்குறாங்க இவங்க. எப்படி பாருங்க அவங்க நிலைமை. இன்னும் நம்ம பொங்கலைன்னா நம்மளை இன்னும் தண்ணி ஊற்றி அமுக்கி விட்டுருவாங்க. இது வரைக்குமே முதல்வர்கிட்ட நம்ம மனு கொடுத்தாச்சு, துணை முதல்வர்கிட்ட மனு கொடுத்தாச்சு, அடுத்தபடியா மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் சொல்லியாச்சு. போன கூட்டம் அதுதான், உங்களுக்கு எல்லாம் தெரியும். மாவட்ட ஆட்சி வழியா முதல்வரை சந்திக்கிறதுன்னு அந்த மாதிரியே சந்திச்சாச்சு. இங்க மட்டும் இல்லை, எல்லா மாவட்ட கலெக்டருக்கும் இந்த செய்தியை தெரிவிக்கணும்னு தெரிவிச்சாச்சு. ஆனா இறுதியான போராட்டம் இது உறுதியா நடக்குன்ற நம்பிக்கையில நம்ம இருக்கிறோம்.